கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு உரைக்கிற வார்த்தை, கர்த்தர் நம்மை நோக்கி அனுப்புகிற வார்த்தை, கர்த்தர் நம்மை நம்மை பார்த்து தீர்க்க தரிசனமாய் பேசுகிற வார்த்தை, லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தின்படி, கர்த்தராலே உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். கர்த்தராலே உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று கர்த்தர் உரைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை விசுவாசித்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வார்த்தை நீர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் எங்களுக்கு உரைத்தபடினால ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்களுக்கு சம்பவிப்பதாக, இந்த வார்த்தையின்படியே எங்களுக்கு நடப்பதாக, இந்த வார்த்தை எங்க வாழ்க்கையில பலிப்பதாக. அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில யார் யாரிடத்துல வந்து இந்த வார்த்தையை சொன்னார் என்று இந்த வேத வசனத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது, மரியாள் எலிசபெத்தை பார்க்க வரும் பொழுது எலிசபெத்தின் மூலமாய் மரியாளுக்கு உரைக்கப்படுகிற வார்த்தை இது. அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்துல வாசிக்கிறோம், இயேசு மனு மனித குழந்தையாக இந்த பூமியிலே வருவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்த மரியாள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கர்ப்பம் தரிப்ப, அதாவது திருமணம் ஆவதற்கு முன்பாகவே பரிசுத்த ஆவியினாலே உற்பவிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக சுமந்து பெற்றெடுக்கிற பாக்கியத்தை பெற்ற அந்த மரியாளுக்கு தேவ தூதனால் ஒரு காரியம் உரைக்கப்படுகிறது. உன்னதமானவருடைய பலம் அந்த மரியாள் மேல் வந்து நிழலிடும். பரிசுத்த ஆவியினால ஒரு குழந்தை உற்பவிக்கப்படும். அந்த குழந்தை இந்த உலகத்தை, இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக, இரட்சகராக வந்து பிறக்கும் என்று மரியாளுக்கு தேவ தூதனால் உரைக்கப்பட்ட காரியத்தை குறித்து மரியாள் ஆச்சரியப்படுகிறாள். ஆச்சரியப்படுவது மாத்திரமல்ல, இது எப்படி ஆகும், நான் இன்னும் புருஷனை அறியேனே என்று சொல்லுகிறார். எனக்கு இன்னும் திரு திருமணம் நடக்கவில்லையே, நான் புருஷனோடு இணையவில்லை, எப்படி நான் கர்ப்பம் தரிக்க முடியும்? அந்த காரியத்தை தான் தேவதூதன் அவளுக்கு சொல்லுகிறார். இது மனுஷனுடைய முயற்சியினால அல்ல, மனுஷனுடைய பிரயாசத்தினால அல்ல, தேவனுடைய கிருபையினால, தேவனுடைய சித்தத்தினால, தேவனுடைய நேரத்திலே இந்த குழந்தை உன்னுடைய கர்ப்பத்திலே வைக்கப்பட போகிறது என்று அந்த தேவதூதன் மரியாளுக்கு உரைக்கிறார். அந்த மரியாளுக்கு இந்த காரியத்தை குறித்து இது எப்படி ஆகும், தேவனால் இது எப்படி கூடும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தேவதூதன் ஒரு அடையாளத்தையும் சொல்லுகிறார். உன்னுடைய இனத்தாளாயிருக்கிற எலிசபெத்தும் கூட முதிர் வயதிலே கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்று சொல்லுகிறார். தேவதூதனுடைய வாக்கை கேட்டு அந்த மரியாள் எலிசபெத்தை சந்திக்க வருகிறாள். எலிசபெத்தை சந்தித்த உடனே மரியாளை, அந்த எலிசபெத்தை மரியாள் வாழ்த்துகிறார். மரியாளுடைய வாழ்த்துதல் சத்தம் கேட்ட உடனே எலிசபெத்துடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப மரியாளுடைய வாழ்த்து எலிசபெத்துடைய கர்ப்பத்தில ஒரு அந்த குழந்தைக்குள்ள ஒரு துள்ளலை உண்டு பண்ணியிருக்கிறது, ஒரு உற்சாகத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அதை தன்னுடைய கர்ப்பத்தில குழந்தை துள்ளுகிறதை உணர்ந்த அந்த எலிசபெத்து மரியாளை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தராலே சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், அநேக தீர்க்க தரிசனங்களை உரைக்கிறார். நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். நாம் பிரசங்கத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். சிலர் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களிலே பெரும்பாலான வாக்குத்தத்தங்கள் நிபந்தனையோடு கூடிய வாக்குத்தத்தங்கள். ஆனால் சில வாக்குத்தத்தங்கள் தேவனுடைய தீர்மானத்தின்படி, தேவனுடைய திட்டத்தின்படி, தேவனுடைய நோக்கத்தின்படி, தேவனுடைய நேரத்துல நிச்சயமாய் வந்து பலிக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததியார் எகிப்திலே நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார் என்று சொன்ன மாதிரியே நடந்தது. இங்கே மரியாளுக்கு எலிசபெத்து மூலமாய் உரைக்கப்படுகிறது, தேவதூதனால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிச்சயமாய் நிறைவேறும் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை ஆதாரமாய் வைத்து இந்த சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறபடினால, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தேவ ஆவியானவரால் ஏவப்பட்டு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு சொல்லப்பட்டவைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். கர்த்தரால் உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிச்சயமாய் நிறைவேறும். அது குழந்தையை குறித்த காரியமாய் இருந்தாலும், அது உங்களுடைய வேலையை குறித்த காரியமாய் இருந்தாலும், அது உங்களுடைய வருமானத்தை குறித்த காரியமாய் இருந்தாலும், அது உங்களுடைய வியாபாரத்தை குறித்த காரியமாய் இருந்தாலும், நீங்க கட்டப்போகிற வீட்டை குறித்த காரியமாய் இருந்தாலும், உங்க திருமணத்தை குறித்த காரியமாய் இருக்கலாம், அல்லது உங்களுடைய படிப்புக்காக, வேலைக்காக நீங்க ஒரு வெளிநாட்டுல போய் குடியேறுகிற காரியமா இருக்கலாம், அல்லது ஒரு வியாதியிலிருந்து சுகம் பெறுகிற காரியமா இருக்கலாம். அநேக நாள் போராடி கொண்டிருக்கிற அந்த பிசாசின் பிடியிலிருந்து, மாந்திரிய கட்டிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு உரைத்த விடுதலையாக இருக்கலாம். எந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு உரைத்தாரோ, எந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணினாரோ, இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல கர்த்தர் எந்த காரியத்தை தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு பேசினாரோ, எந்த காரியத்தை வாக்குத்தத்தமாய் உங்களுக்கு கொடுத்தாரோ, அந்த காரியங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். தேவனால் கர்த்தரால் உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிச்சயமாய் நிறைவேறும், நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை உரைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படியே நடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். அதனால இந்த வசனம், இந்த வாக்குத்தத்த வசனம், இந்த தீர்க்க தரிசன வசனம் நிபந்தனை இல்லாத ஒரு வாக்குத்தத்த வசனம். சரியான நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த வார்த்தை ஆவியானவர் நம்மோடு கூட சரியான நேரத்துல பேசும் பொழுது அது நமக்கு தான் வருகிறது. அதை அப்படியே விசுவாசித்த ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காக கடவுது, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படியே எனக்காக கடவுது, ஆண்டவரே உம்முடைய நோக்கம் என்னுடைய வாழ்க்கை நிறைவேறட்டும், கர்த்தரால் எனக்கு உரைக்கப்பட்டவைகள் அப்படியே நடக்கட்டும் என்று விசுவாசித்து நாம் அதை அறிக்கை பண்ணும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதற்காய் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன காரியங்கள் நிச்சயமாய் நிறைவேறும்.
வேத வசனத்திலே பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சொல்லிய நல்வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை என்று. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் முழுக்க, இந்த மாதம் முழுக்க இந்த காரியத்தை யோசித்துக் கொண்டிருங்க, இந்த காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருங்க. கர்த்தர் என்னோடு கூட பேசினாரே, கர்த்தரால் எனக்கு சொல்லப்பட்டவை நிறைவேறும் என்று என்னோடு பேசினாரே, எந்த காரியத்தை குறித்து கர்த்தர் பேசினார் அதை நினைவுபடுத்துங்க. அந்த காரியத்தை திரும்ப ஒருவேளை நீங்க கர்த்தர் பேசின காரியத்தை உதாசீனப்படுத்திருக்கலாம், எப்போ நிறைவேறுமோ என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். அந்த காரியத்தை மறுபடி தூசி தட்டி எழுப்புங்க, எடுத்து எடுத்து எழுதி கொள்ளுங்க. அந்த காரியத்தை குறித்து ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உரைத்தீர், நீர் எனக்கு உரைத்தீர், இந்த காரியத்தை மறுபடி உறுதிப்படுத்திருக்கிறீர், நீர் சொன்ன காரியங்கள் என் வாழ்க்கை நிறைவேறும் என்று இன்றைக்கு இந்த வேத வசனத்தின் மூலமாக, இந்த செய்தியின் மூலமாக, இந்த இந்த சத்தத்தின் மூலமாக எனக்கு மறுபடி உறுதிப்படுத்திருக்கிறீங்க, கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறீங்க. கன்ஃபார்ம் பண்ண காரியத்தை கர்த்தரின் வாழ்க்கையில நிறைவேற்றும்படி நான் செபிக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஆண்டவர் சமூகத்துல எதிர்பார்ப்போடு காத்திருங்க. தேவன் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாய் நிறைவேறும். வேதம் சொல்லுகிறது, மனம் மாற அவர் மனு புத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாது இருப்பாரோ என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அவர் மனம் மாற மனு புத்திரன் அல்ல, அவர் மனம் மாற மனு புத்திரன் அல்ல, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அவர் சொன்ன காரியம் நிச்சயமா நிறைவேறும். ஒப்பு கொடுத்து எதிர்பார்த்து ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உரைத்த வாக்குத்தத்தங்கள், கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தேறும்படியாக, நிறைவேறும்படியாக நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, தற்செயலாய் இந்த செய்தியை கேட்கவில்லை ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே நீரே இந்த செய்தியை கேட்கும்படி நீங்க அனுகிரகம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த காரியத்துல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில அப்பா இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற இவங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே உங்களுக்கு உரைத்த வாக்குத்தத்தங்கள், நீங்க ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் தீர்க்க தரிசனங்கள் நிச்சயமாய் நிறைவேறும்படி ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்து செபிக்கிறோம். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆண்டவரே அவர்களை சாட்சியாய் நிறுத்தும்படி நான் செபிக்கிறேன் தகப்பனே. சோர்ந்து போயிருந்தா கர்த்தர் இந்த நாளில பலன் தாங்கப்பா, இந்த வார்த்தையின் மூலமா பலன் கொடுங்கப்பா. ஆண்டவரே நம்பிக்கை இழந்து போயிருந்தா இந்த வார்த்தையின் மூலமா ஒரு புதிய நம்பிக்கை கொடுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை மறந்து போயிருந்தா கொடுத்த ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நினைவுபடுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெடுநாளாய் காத்திருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் நீங்க சொன்ன காரியங்களை நிறைவேற்றி உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து உமக்கு சாட்சிகளாய் நிறுத்துவீராக. உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.